வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் நாளை சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ வந்து கடும் சரிவில் காணப்படுது. அது ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பானது மீண்டும் அதிரடியான ஏற்றங்கள்ல காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரிய போகுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசாவிலேருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பது தொண்ணூறு பைசா வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை நாம் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. அதிகபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகமும் தாக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் முக்கியமாக சரியறதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் சரிய போகுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய போகுது. இதை பற்றி நம்ம வந்து இப்போ ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இப்பொழுது வரை நாற்பத்தி ஐந்து டாலர் என்கிற கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இந்த கடுமையான சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான வீழ்ச்சி பெறுவதற்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இன்றைய உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து டாலரிலிருந்து அதிகபட்சம் அறுபது எழுபது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய போகிறது.